I don't know whether you have the qualification, as you have said this in this uh, big uh, committee that you said, you claimed that you are the masters in project management, is it? You claimed it, claimed it or not? உங்களை தமிழ்ல கேட்கிறேன். நீங்க சொன்னீங்க தானே உங்களுக்கு மாஸ்டர்ஸ் இன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது. So you doesn't know what is the steps in project management.
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே,
Please, இதை இதை கௌரவ அமைச்சர் கௌரவ அமைச்சர் இதை நீங்கள் இதை சொல்ல விட வேண்டும் என்றால் பொதுமக்களுக்கு எங்களுடைய அரசாங்கம் எவ்வாறு நிதியை பாவிக்கிறன்ற எந்த அடிப்படையும் தாரவில்லை. இதுல கொஞ்சம் ரிப்போர்ட்டர்ஸ் இவ இன்றைக்கு என்ன எங்க போய் எழுதினோம்னா அர்ச்சுனா ஹத்தினார் சபை அவ்வளவுதான் எழுதுறார்கள் பொதுமக்களுக்கு.
அந்த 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 வேலைக்கு தான் நம்ம இருக்கிறோம், அந்த இடத்துக்கு
அர்ச்சனாக்கு பிசை.
Yes yes so therefore I, I just
தான் நீங்க இருக்கிறீங்க. சரியா? மக்களை மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய வேலை தான். சரியா? ஒன்று நான் இதுல நான் சொல்லிக் கொள்றேன் என்னன்னு கேட்டா, இப்ப இந்த திட்டங்கள் ம், வகுக்கப்பட்டு இது last time, last final time. சரியா? இந்த ஃபைனல் டைம்ல நீங்க சொல்ற மாதிரி இது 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 சம்பந்தமான கேள்வி எங்களுக்கும் இருக்கு.
yes sir yes
சரியா? but ஆனா எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதுதான் இது நாள் வரைக்கும் நடைமுறை. அதனால நான் அர்ஜுனா ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன், அடுத்த வருஷத்திலிருந்து இவ்வாறு இடம்பெறாது என்கின்ற உறுதிமொழி எடுக்கணும்.
yes thank you sir.
அதனால நான் சொல்றேன் என்னன்னா, நாங்க முதல்ல இன்றைக்கு இருக்கின்ற இதுகளை தெரிஞ்சு கொண்டு அடுத்த வருஷத்திலிருந்து இதுல எதுவும் வினைத்திறனற்ற செயற்பாடு இருக்குமாக இருந்தால் அதை வினைத்திறன் உள்ளதாக மாற்றிக்கொள்ளுகின்ற செயற்பாட்டினை முன்னெடுப்போம்.
ஒன்று எஸ்
அதற்கு நாங்கள் முரண்பாட்டு அல்ல, உடன்பாட்டு அல்லது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட வேலை செய்யறதுக்கான ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி கொள்வோம்.
உடன்பாடு. எஸ் எஸ்
அதுக்கு
நன்றி கௌரவ அமைச்சர்களே. உங்களுடைய எந்த இது அதாவது அரசாங்கமாக இருக்கட்டும் செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் சொல்வார்கள். அதாவது நாங்கள் எங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டும், எங்கே பிழை விட்டு இருக்கிறோம், அதனால் அடுத்த கட்டம் ஏன் அந்த பிழைக்கு போகக்கூடாது. இப்போது எந்த அரசாங்க அதிகாரியாவது சொல்வாராக இருந்தால் அரசாங்க அதிகாரியாக எனக்கு யாருமே கேள்வி கேட்க முடியாது என்று என்பிபி அரசாங்கமும் மீண்டும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுக்கும். நான் ஒரு என்பிபி அரசாங்கத்தின் மனத்துடன் சப்போர்ட்டர் என்ற அடிப்படையில் உங்களுக்கு உதவுவதற்காக தான் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கேன். நன்றி.
இன்னொரு விடயத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு. இது என்றால் இது இப்ப டிசம்பர் மாதத்தின் கடைசி பகுதியில் நடைபெற்ற கூட்டம். ஆகவே அடுத்த கூட்டம் ஜனவரி மாதம் நடைபெறுகின்ற போது மத்திய அரசாங்கம், மாகாண அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கிடைக்கப்பெற்ற நிதியிலே எவ்வளவு நிதியை செலவு செய்யப்பட்டிருக்கின்ற என்ற விவரம் வழமையாகவே நாங்கள் காட்சிப்படுத்துகிற விடயம். அது நாங்கள் அடுத்த கூட்டத்தில் நிச்சயமாக காட்சிப்படுத்துவோம்.
நன்றி ஐயா. இதுல கணக்கு இடங்கள் வந்து பிளாங்கா இருக்கு, அவருக்கு பார்க்க சான்ஸ் இல்லை பப்ளிக். உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா உள்ள சரி சுற்றுலாத்துறையை பார்ப்போம், அறுபத்தஞ்சு மில்லியன் செலவு விவரம் நீங்க டிசம்பர் மாதம் சொல்றீங்க ஒன்பது மில்லியன் தான் பாவிக்கிறோம். அறுபத்தஞ்சு மில்லியன் மொத்த தொகையின் ஒன்பது மில்லியன் தான் பாவிக்கிறோம். அப்ப கார்னர்ல வாழ்க்கையில ரோடு போடவே போடப்படாது. நாங்கள் சாட்டி கடற்கரைக்கு ஒரு சுற்றுலாத்துறையும் வரப்போறதில்லை. இந்த சுற்றுலாத்துறை சம்பந்தமான அமைச்சர் வந்து யாராவது இருக்கிறீங்களோ?
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ஒரு மனம் என்னென்றால் இந்த திட்டங்கள் யாவும் பாரிய திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றது.
ஓகே,
இந்த வேலை திட்டங்களை முடிவுறுத்தி எங்களுக்கு உறுதிச்சீட்டுகள் கிடைக்கும் போதுதான் நாங்கள் கொடுப்பனவு வழங்கக்கூடியதா இருக்கும். அதனை பொதுமக்களுக்கு அறிக்கையிடக்கூடியதாகவும் இருக்கும்.
நன்றி.
அந்த வகையில இந்த டிசம்பர் மாத கடைசியில இந்த திட்டங்கள் யாவும் திட்டங்களுக்கான உறுதிச்சீட்டுகள் எங்களுக்கு கிடைக்கும் போது நாங்கள் அதற்கான கொடுப்பனவு செய்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உங்களுக்கு அதனை சமர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும்.
சரி, நன்றி. நான் கேட்கிற விருப்பம் என்றால் நீங்க சொல்லலாம் அந்த கடைசி லைன் நூறு வீதத்தை அந்த லைன் வந்து என்ன போட்டு தரையில என்னென்றால் மாதம் முடியல பில் வரையில இருக்கு. First first twenty five percentage கன இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. அதுக்குரிய காரணம் என்ன? ஏனடா இது பொதுமக்களுக்கு வழங்கணும், பொதுமக்களுக்கு தெரியல என்ன நடக்குதுன்னு ஓட்டு போடுறாங்கன்னா போய் நின்று பார்த்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான் பொதுமக்களுக்கு. அந்த அளவு தான் பொதுமக்களை நாங்கள்
அந்த அந்த வீதங்களை தாண்டி அந்த ப்ராஜெக்ட்ஸ் அங்கால போயிட்டு இருந்தது.
அதால நீங்க பிளாங்க விட்டுருவீங்க அப்படியா?
ஆமாம், அந்த அந்த ஐம்பது வீதம் எழுபத்தஞ்சு வீதம் நூறு வீதத்துக்கு வந்துட்டு
சரி, வீடமைப்பு நான் கேட்கிறேன், வீடமைப்பு இதுல ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முதல் காலாண்டுல என்ன செய்திருக்கீங்க? எவ்வளவு வீதம்? ஏன் அதுல இப்ப போடப்படல?
அதுல பூர்த்தியாகி எழுபத்தஞ்சு வீதத்துல ஒன்பது வீடுகளும் ஐந்து வீடுகள் நூறு வீதமுமாக பூர்த்தி அடைந்து
ரைட், நான் கேட்கிற என்னடா ஏன் ஐம்பது வீதம் இருபத்தஞ்சு வீதம் போல பிளாங்கா இருக்கு அப்படி?
அதை தாண்டி அதை தாண்டி எழுபத்தஞ்சு வீதத்துக்கு வந்துட்டு
ரைட், அப்ப நீங்க அதுல போட்டுருக்கலாம் தானே. அப்பதான் நம்ம மற்ற பாக்குறாங்க வரும். இருபத்தஞ்சு வீதத்துல இவ்வளவு வீதம் செய்திருக்கிறீங்க, ஐம்பது வீதத்துல இவ்வளவு செய்திருக்கிறீங்க, எழுபத்தஞ்சு வீதத்துல இவ்வளவு செய்திருக்கீங்க, போட்டு போடுங்க. விளங்குதா உங்களுக்கு? அப்பதான் ரிப்போர்ட்ல பார்க்க ஒரு கன்க்ளூஷன் லுக் கொண்டு வரும். அல்லது நீங்கள் என்னன்னு நீங்கள் இருபத்தஞ்சு வீதத்துல அப்டேட் சொல்லி முடிப்பீங்க நீங்க.
ஐயா. அதெல்லாம் தாண்டி அந்த எழுபத்தஞ்சு வீதம் நூறு வீதத்துக்கு வந்துட்டுது. அதால அந்த இடத்துல
எனக்கு எனக்கு அது தெரியும். அப்ப ஏன் அது ஃபில் பண்ணப்படலைன்னு நான் கேட்கிறேன்.
பில் பண்ண வேண்டிய நிலையில எந்த வீட்டு திட்டமும் இல்லை.
விளங்கல.
பில் பண்ண இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வீதத்துல எந்த வீட்டு திட்டமும் இல்லை.
ஓகே,
அதாவது அடி அஸ்திவாரம் போட்ட நிலையிலேயோ அல்லது கூரை வேலை வந்த நிலையிலேயோ வீட்டு திட்டங்கள் இல்லாதபடியா எழுபத்தஞ்சு வீதம் நூறு வீதத்துக்கு வந்து
சரி, ரைட், நன்றி. ஓகே, மானிட்டரிங் எவல்யூவேஷன் என்ன? ஒரு நிமிஷம், நான் நீங்க உங்களுக்கு சொல்றதுக்காண்டி கேட்கிறேன். What is monitoring evaluation?
எது
Monitoring evaluation என்ன தெரியாதுல்ல? ஃபர்ஸ்டா go and learn, please go and learn.
Please இதுல இதுல நான் எக்ஸ்கியூஸ் மீ, நான் இதுல குயிஸுக்கு வரையில.
First twenty five percentage நீங்க percentage போடணுமாம்மா. ஓகே, ரைட்
வடக்கு மாகாண சபையினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் திட்டங்களை உத்தியோகத்தர்களுக்கு பொதுமக்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு வந்திருக்கிறேன்.
ரைட்.
அந்த வகையில என்னுடைய கடமையை முதல் செய்ய விடுங்க. அந்த வகையில நெக்ஸ்ட் அடுத்தது போடுங்க.
இல்ல இல்ல, நான் கேட்கிற பதில் சொல்லுங்க. உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்ல இல்லாட்டா தெரியாது சொல்லுங்க. எனக்கு சொல்லுங்க, first first twenty five percentage எவ்வளவு பர்சன்டேஜ் முடிச்சிருப்பீங்க?
விவசாய
நீங்க சொல்லிக்கிறீங்களா கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க? எவ்வளவு முடிச்சிருப்பீங்க?
இதுல அடுத்ததாக உள்ளூராட்சி அமைச்சின்
கௌரவ அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கேள்விக்கு பதில் செல்ல முடியாது என்றால் இந்த கூட்டம் இருக்கிறதுல பிரயோசனம் இல்லை.
சரி, உங்களுடைய சரி.
நேரத்தை கருதி நான் சுருக்கமாக என்னுடைய சமர்ப்பண செய்யலாம்
இல்ல இல்ல,
ஓ, நீங்க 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 இல்ல இல்ல
நினைக்கிறேன். அதனை முடி அதனை முடித்த பின்னர் கேள்விகளை கேட்பது பொருத்தமாக இருக்கும்.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கேள்விக்கு பதில் சொல்லாம போவோமாக இருந்தால் ஓ
இல்ல இல்ல சரி சரி உறுப்பினர் அவர்களே, இந்த உறுப்பினர் சொல்ற ஒரு விஷயம் இருக்குது என்னன்னு கேட்டா, நான் கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம் ஒன்று. அஹ், உல்லாச பயணத்துறைக்கு அறுபத்தஞ்சு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஒன்பது மில்லியன் தான் செலவழிக்கப்பட்டிருக்கு.
செலவழிச்சிருக்கீங்க. அந்த விஷயம் ஓகே.
சரியா? ஆனா அப்ப இப்ப இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்கு. இந்த பத்து நாள்ல ஐம்பத்தஞ்சு மில்லியன் ஒதுக்குவாருமாங்கிற பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்ப அதனால வேண்டி அது அப்படியே ஒரு நிலைமை வருமா இருந்தா அதற்கான ஏதாவது புதிய தகவல்கள் இருக்குது, அதுகளையும் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்குது.
கௌரவ அமைச்சர் அவர்கள் இதுவரை காலமுமே அரசாங்க உத்தியோகங்கள் இவ்வாறு தான் வேலை செய்யணும்.
சரியா? கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஏனென்றால் அறுபத்தஞ்சு வீதத்துல ஒன்பது மில்லியன் தான் செலவழிக்க நீங்க போட்டிருக்கீங்க. மிச்சம் என்று கேட்டா அது உள்ளுக்குள்ள இது கட்டினோம்.
அதனால அது அது இல்ல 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 இப்ப அதனால அதனால அர்ஜுனா அதனால வேண்டி நாங்க முதல்ல எங்களுக்கு அந்த தகவல்கள் சொல்லுங்க.
இது வந்து எங்க அந்த வாழைப்பழம் என்று கேட்டா அதான் இந்த வாழைப்பழம் என்று சொல்ற மாதிரி.
சரியா? ஒன்று. ரெண்டாவது, ஒரு சில விஷயங்கள் இருக்குது இந்த வருஷம் செய்ய முடியாத வேலைகள், அதை நாங்க அடுத்த வருடத்துக்கு கொண்டு போற வேலைகளும் இருக்குது. அப்படி எதுவும் இருக்குமானா அதையும் நீங்க சொல்லுவீங்களா இருந்தா எங்களை இருக்கின்றது இந்த கேள்வி பதில்களுக்கு இந்த சிக்கலுக்கு இலகுவான தீர்வு இருக்குது.
கௌரவ அமைச்சர் இதுல அவர்கள் போட்டிருக்கிறது ப்ளீஸ்.
இதற்குரிய அமைச்சின் செயலாளர் இங்கே இருக்கிறார். அவர் சொல்லுவார். ஏனென்றால் செயலாளர்
ஆ ரைட். அப்ப அப்படி ஏனென்றால் கௌரவ அமைச்சர் அவர்களே, இப்ப நாங்கள் மொத்த செலவு அறுபத்தஞ்சு மில்லியன் அரசாங்கம் தந்திருக்கு. Government has granted sixty-five million, whereas we spent only nine million. No? So how can we say we have spent sixty-four, uh, fifty-five million?
சரி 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 சரி. There, there seven is there, seven is there. You just
Yes, please, secretary.
Sir, இதில் உள்ளூராட்சி அமைச்சுக்கு கீழே திணைக்களங்களும் ரெண்டு சபைகளும் வருது. இதில் வீடு அமைப்பு மட்டும் தாங்கள் நேரடியாக அமைச்சு செய்யும். இது மிக மிக குறைவு, முப்பது மில்லியன் இருபது வீடு தான். இந்த வீடுகள் வந்து அந்தந்த சொந்த வீட்டுக்காரரே செய்கிற வேலையா. அதால் இந்த வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சுது. ஆக ஒரு நாலு வீட்டுக்கு இன்னும் ஃபைனல் பேமெண்ட் ஒரு லட்சம் கொடுக்காம இருக்கு. இரண்டாவது அந்த கதவை போட முடியாத இருக்குன்னா அதை போட்ட உடனே அந்த பேமெண்ட்டு முடிச்சிடுவார். எங்களோட பெர்சன்டேஜ் இப்போ குறைவாக காட்டுறதுக்கு காரணம் என்னென்றால், எங்களுக்கு கீழே ரெண்டு பெரிய திணைக்களங்கள் இருக்கு. ஒன்று P D R D D, road development department, மற்றது உள்ளூராட்சி திணைக்களம். இந்த ரெண்டும் தான் கூடுதல் நிதியை பாவிக்கிற நிறுவனங்கள். வருஷ கடைசியில தான் எங்களுக்கு மாகாண சபைக்கு நிதி கிடைக்கிறபடியால் இந்த ஆர்டிடி தந்த வேலையெல்லாம் நூறு வீதம் ஏற்கனவே தந்த காசு செய்து முடிச்சிட்டு இப்போ மேலதிக நிதி தரப்பட்டிருக்கு ஆர்டிடிக்கு. ஒரு பதினஞ்சு நாளுக்கு முதல் தான் அந்த நிதி எடுத்தது. இப்போ நாங்கள் நூறு வீதம் காட்டணும்னா அந்த நிதியை நாங்கள் எடுக்காமல் இருந்தால் நாங்கள் நூறு வீதம் இப்போவே ஆர்டிடி ஆர்டிடி என்ஜினியர் இருக்கிறார். ஆனால் மேலதிக நிதி
ரோட்டுகள் இருக்கிறதுக்கு தேவையானபடியாக இப்போதான் கிடைச்சிருக்கு. இந்த வருஷம் முடிகிறதுக்கு இடையில ஆர்டிடி அந்த வேலைகளை முடிச்சு செய்யும். ஆர்டிடி நூறு வீதம் தன்னுடைய தனக்கு தந்த நிதியை ஒரு ரூபா திரும்பாம செய்யக்கூடிய ஒரு திணைக்களம்.
நன்றி. அந்த வகையான பதிலை தான் எதிர்பார்க்கணும். அதே மாதிரி சுற்றுலாத்துறையை ஒரு கேட்போம். அறுபத்தஞ்சு
சுற்றுலாத்துறையும் எங்களுக்கு கீழே தான் வருது.
ஓகே,
உண்மையாக என்னென்னா சுற்றுலாத்துறை மத்திய அரசால் தான் செய்யப்படுது. எங்கள்கிட்ட டூரிசம் பியூரோன்ற ஒரு சிறிய அமைப்பு, புதிய அமைப்பு தான் ஆக்கப்பட்டிருக்குது. அந்த நிதியையும் நாங்கள் தான் அதை கவனித்து கொள்கிறோம். இதில் வந்து அந்த பெருந்தொகையான நிதி எங்கே வருதுன்னு சொன்னால் ஒரு அறுபத்தொன்பது மில்லியன் நிதி கிடைச்சிருக்குது. அது வந்து மூன்று வருஷத்துக்குரிய திட்டம். இப்போ அது டெல்டில ரெண்டு கட்டிடங்கள் கட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதை நாங்கள் நேராக செய்கிறதில்ல, பில்டிங் டிபார்ட்மெண்ட் தான் அதை செய்கிறது, ஆரம்பிச்சிட்டுது. அதாவது இந்த வருஷம் உண்மையாக நாங்கள் அதில் மூன்றில் ஒரு பதினாறு மில்லியன் செலவழிச்சா எங்களுக்கு நூறு வீதம் காட்ட முடியும். உண்மையாக நாங்கள் அந்த வீதங்களை பற்றி கவலைப்படுறையில வேலை வந்து குவாலிட்டியாக முடியணுன்றதை தான் பார்க்குறோம். அந்த நிதி வந்து திரும்பி போடுறது அந்த ஒரு இது கிடையாது. எங்களுக்கு தார இன்ட்ரெஸ்ட் அத்தனையும் நாங்கள் செலவழிக்கிறோம்.
என்னுடைய கன்சர்ன் ஐயா, வார நிதி அவ்வளவு எங்களுடைய ஏரியாவுக்கு போகணுன்ற மட்டும்தான் இந்த கன்சர்ன்.
உண்மையா எங்களுக்கு நிதி காணாதன்றதான் பிரச்சனையே ஒழிய திரும்பி போறது.
யாருமே கேள்வி கேட்க வழிக்கு நீங்கள் இதை ஸ்பெண்ட் பண்ணினால்தான் நாளைய பாராளுமன்றத்தில் நிதி ஒதுக்கீடு நேரம் எழுப்பி நாங்கள் கேட்கலாம், இந்த நிதி காணாது தந்ததை நூறு வீதம் பாவிச்சிருக்கிறோம். அதை அது நேரம் பாருங்க, உள்ளூர் அதிகார சபை வீதியில வந்து நாற்பத்தி ரெண்டு மில்லியன் தந்திருக்கணும். அதுல நீங்கள் இன்றைக்கு பதின் மூன்றாம் தேதி வரைக்கும் பதிமூணு மில்லியன் தான் பாவிச்சிருக்கீங்க. எத்தனையோ உள்ளூராட்சி அதிகார சபை வீதிகள் புனரமைக்கப்படாம எனக்கு எழுத்து மூலம் அனுப்பி கொண்டிருக்கணும். இது உங்களை குறை சொல்வதற்கான எந்த ஒரு நோக்கம் எனக்கு இல்லை. அப்படி ஒரு அரசியல்வாதியா வாரதா இருந்தா ஓடவர்ல இருந்து இதே மாதிரி கொடி கட்டி போட்டு வந்திருப்பேன் நான். அப்படி ஒரு தேவை எனக்கு இல்லை. நான் இப்போது அரசியல்வாதியா இருந்து மக்கள் என்னிடம் கேட்பதை அரசியல்வாதிகளிடம் அனுப்புவதற்கு சாரி அரசாங்க ஊழியர்களிடம் அனுப்புவதற்கு மட்டும்தான். இந்த மொத்த நாற்பத்தி ரெண்டு மில்லியன்ல உள்ளூராட்சி அதிகார சபையில பத்து மில்லியன் மட்டும் தான் செலவழிச்சிருப்பீங்க. அப்ப எனக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லணும்டா ஐயா, மிச்சம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் இன்ட்ரெஸ்ட்ல, அதுக்குரிய பில் வந்த பிறகு நீங்க ப்ரொஜெக்ட் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் அனுப்பி நீங்கள் முப்பத்தோராம் தேதி நூறு வீதம் காட்டுவீங்கன்னு சொன்னாலே சந்தோஷம். அதை விட்டுட்டு நாங்கள் கேட்கல அங்கால கேள்வியை கொண்டு போறது, பிரசன்டேஷனை செய்கிறது, அல்லது மாஸ்டர்ஸ் ப்ரொஜெக்ட் மேனேஜர் பட்ஜெட் கொண்டு போட்டு முதல் பேசே தெரியாம இருக்கிற மாதிரியான பதில்களை சொல்லாதீங்க. நன்றி.
இல்ல அர்ஜுனா அர்ஜுனா இந்த அர்ஜுனாவோட கேள்வி, அர்ஜுனா எம்பியோட கேள்வி நியாயமான கேள்விகள் இருக்குது. அதுல வந்து இடையில பூந்து மத்தாக்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக வந்து அதை நிப்பாட்டி கொள்ளுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், சரியா?
ஓ
ஆனா அர்ஜுனா கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்குது என்னன்னு கேட்டா, ஒதுக்கப்படுகின்ற நிதி நூற்றுக்கு நூறு வீதம் நடைபெறுதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை உள்ள இருக்கின்ற எல்லாத்துக்கும் இருக்குது. சரியா? அப்ப அந்த அதுக்கான பதிலோட சரியாக இருங்கங்கிறத நம்ம நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொள்றோம். அதே நேரத்தில் அர்ஜுனா தனிப்பட்ட ரீதியான தாக்குதலுக்கு போக வேண்டாம்.
இல்ல தனிப்பட்ட ரீதியான ஐயா அவர்கள்
ப்ளீஸ், ஏன் கேட்டா அது வேண்டாம். ஏன் கேட்டா இப்ப நாளைக்கு நாங்கள் அவங்களோட எங்களை வேலை செய்யணும். சரி
இல்ல இதுல என்ன தவிர மிச்சம் யார் சொல்ல விட்டாலும் தனிப்பட்ட ரீதியா நான் கேள்வி வைப்பேன். ஏனென்றால் நான் என்ன கேள்வி கேட்கலாதானே.
சரி சரி அது சரி அதுக்கு இவ்வளவு நேரம் உங்களுக்கு
ஓ இல்ல இல்ல சார், என்னென்றால் இந்த இந்த விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு தெரியப்படுதில்லை.
இந்த இந்த மாதிரியான கூட்டங்களை இந்த மாதிரியான கேள்விகள் கட்டாயம் கேட்கப்பட வேண்டும்.
எஸ், நன்றி.
அது இந்த மாதிரியான இல்லை, தனி நபர்களை இழுக்க வேண்டாம் ப்ளீஸ். சொல்லுங்க செயலாளர் அவர்கள்.
எங்களுக்கு உள்ளூராட்சி முப்பத்தி நாலு மன்றங்கள் இருக்குது. வீதிகளை வந்து அதை நேரடியாக தான் செய்கிறது. எங்களுக்கு ரோட்டுக்கு தந்த காசு ஒரு ரூபா கூட திரும்பி போகாது. நாங்கள் டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு முடித்தோம். எங்களுக்கு உண்மையாக நீங்கள் இப்போ போன பொருளாதார பிரச்சனைக்கு பிறகு இந்த இந்த வருஷம்தான் முதல் முதல் ஓரளவுக்கு வேலை செய்யக்கூடிய காசு கிடைச்சிருக்கு. இதை போல எங்களால் நீங்கள் ஐம்பது மடங்கு தந்தாலும் வேலையில செய்ய முடியும். இப்போ பிரச்சனை நாங்கள் ஸ்லோன்றது இல்லை, உண்மையாக எங்களுக்கு அரசாங்கம் ஒதுக்குற காசு குறைவேண்டதான் பிரச்சனை.
இம்ப்ரெஸ்ட் அறுபத்தி நாலு மில்லியன்ல ஒன்பது மில்லியன் மட்டும். I would like to say this in English so this goes to the media. Uh, they have spent, sent you sixty-four million and otherwise you have spent only nine million. Then you can't claim the government saying that they are not allocating enough money. First we have, we have to send these, spend this money and then we can ask more. Isn't it? Uh, uh, கௌரவ அமைச்சர் அவர்களே, நாங்கள் தந்த முழு தொகையும் செலவழிச்சு போட்டு நாங்கள் பாராளுமன்றத்தில் போய் எங்களுக்கு காணாதென்று கேட்பது நியாயமா? அல்லது அறுபத்தைந்து மில்லியன் தந்த போது ஒன்பது மில்லியன் மட்டும் செலவழித்து போட்டு காணாது கேட்பது நியாயமா?
நம்ம இந்த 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 இதை முடிவுறுவோம் சரியா? நாங்க அடுத்து அடுத்த அடுத்த அறிக்கையில இருக்குது, அடுத்த எங்களோட கூட்டம் இருக்குதானே, அந்த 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 கூட்டத்துல வருகின்ற அறிக்கை இறுதி பெனிஃபிட் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு நாங்க கேள்விகள் மேலதிகமாக கேட்போம். அதே நேரத்தில் அடுத்த வருடம் இதை விட நாங்கள் வேகமான முறையில்
நன்றி ஐயா. பப்ளிக்கின் மணியை நாங்கள் சரியாக பாவிக்கலைன்றது குற்றவியல் சட்டத்தின் ஒரு சரத்துல தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
நன்றி
இதுல கௌரவ அமைச்சர் அவர்களே, ஒரு மேலதிகமான ஒரு கருத்து. இதுல வந்து அஹ், செயலாளர் உள்ளூராட்சி அமைச்சர் சொன்னது போல இதுல வந்து பெரிய ப்ராஜெக்டுகள் எல்லாம் மூன்று வருஷ ப்ராஜெக்ட். அதை நாங்கள் அந்த அலோகேஷனை குறைச்சி காட்டிடலாம் இதுல. மற்றது வந்து எங்களுக்கு நூறு வீத அலோகேஷன்ல இம்ப்ரெஸ் கார்பரேஷன் தந்தது ஆக எண்பது வீதத்துக்கு மாத்திரம்தான். முதல் மார்ச் மாதம் தந்தது அறுபது வீதத்துக்கு, பிறகு ஜூலைல தந்தது இருபது வீதமாக கூட்டி எண்பது வீதம். அந்த நாங்கள் டோட்டல் அலோகேஷனை போட்டிருக்கிறோம். ஆனால் இது ரெண்டு பெரிய ப்ராஜெக்ட் வந்து மூன்று வருஷம்.
சரி, அந்த பிளானிங் டைரக்டர் சொல்ற விஷயம் தான் தேவை. என்னன்னு கேட்டா ஒரு கேள்வி ஒன்று கேட்கின்ற பொழுது அதற்கான சரியான இந்த இவ்வளவு காசு ஒதுக்கப்பட்டிருக்குது, இது மூன்று வருட திட்டம், மூன்று வருட திட்டம், முதலாவது திட்டம் இது, முதலாவது திட்டத்துக்கு நாங்கள் இவ்வளவு சரளமா சொன்னோம். ப்ளீஸ் முடிஞ்சு சரி.
ஐயா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பிளானிங்ல மூன்று பிளானிங் இருக்கு, short term, medium term, long term planning. சரிதானே?
எனக்கு ஒரு நிமிஷம். என்னன்னா இதுல ஒரு இது வந்து மீடியம் டேர்ம், ஷார்ட் டேர்ம்ன்றது less than one year one and half இயர்ஸ்ல ஷார்ட் டேர்ம் பிளான் சொல்றது. மீடியம் டேர்ம் பிளான்ன்ற சொல்றது அரசாங்க அதிகாரிக்கு உங்களுக்கு தெரியும், டூ டு ஃபைவ் இயர்ஸ். இப்போ நீங்க சொல்றது த்ரீ இயர்ஸ்ன்றபடி அது மீடியம் டேர்ம் பிளான் வருது. லாங் டேர்ம் பிளான்ன்றது டென் இயர்ஸ் பிளானிங்ல நான் எம்ஓ பிளானிங் பேர் வைத்தியசாலையில் என்னண்டா அஹ், இந்த மீடியம் டேர்ம் பிளானிங்ல ஐயா நீங்கள் போடேக்குள்ள இந்த பெர்சன்டேஜை இயருக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கணும் பட்ஜெட் லைன்ல இல்லையோ. இப்ப நீங்கள் டோட்டல் இந்த இயருக்குரிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்குரியது எவ்வளவுல எவ்வளவு செலவழிச்சிருக்கோம்னு சொல்லணும். இப்ப சொல்லலாம் நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லி இந்த பிரசன்டேஷன் ஹெடிங்கை போட்டுட்டு இப்ப சொல்லலாம் த்ரீ இயர் ப்ராஜெக்ட். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா உங்களுக்கு? ஸோ நீங்கள் இதை சொல்லியிருக்கணும். எங்களுடைய ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக இந்த அமைச்சுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு மொத்த தொகையில எவ்வளவு செலவழிச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாண்டு மொத்த தொகையில எவ்வளவு செலவழிச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எவ்வளவு எதிர்பார்க்கிறோம், அதுல எவ்வளவு போடுன்னு சொன்னீங்கன்னு சொன்னா தான் இதை இல்லாட்டி இதுல பார்த்து கொண்டிருக்கிற ஆட்கள் எல்லாருமே நினைக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அறுபத்தஞ்சுல ஒன்பது தான் பாவிக்கப்பட்டிருக்கு. நான் சொல்றது சரியா?
உடன்படுகிறேன். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிரசன்டேஷன்ல நீங்க சொன்னதன் போல ஒவ்வொரு வருடத்துக்கானதை நாங்கள் போட்டு அதை இந்த கம்ப்ளீஷன் அதை இந்த பொசிஷனை போட்டு காட்டுறோம். Thank you.
நன்றி நன்றி நன்றி. நான் இதை கேட்காம இருந்தேன்னா இது ஒருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கா.
யா யா மற்றது என்ன விஷயம், இதில் வந்து போட்டிருக்கிற எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அக்டோபர் மாதம் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்குரிய எக்ஸ்பெண்டிச்சர்.
நன்றி
இதில் நவம்பர் மாதத்துடைய எக்ஸ்பெண்டிச்சர் எங்களுக்கு வந்து சேரும் பதினஞ்சாம் தேதி அளவு தான் எங்கள் கைக்கு வந்து சேரும். எங்களை டிபார்ட்மெண்ட் எங்களை டிசிஎஸ் ஃபினான்ஸுக்கு ரிப்போர்ட் பண்ணி தென் டிசிஎஸ் ஃபினான்ஸ் வந்து எங்களை ரிக்வஸ்ட் வந்த பிறகு தான் நாங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்.
நன்றி. மிகச்சிறந்த தெளிவுபடுத்தல். நாங்கள் ஜனவரி முதலாம் தேதி நூறு வீதம் பாவிக்கப்பட்டோம் என்றதை எதிர்பார்த்து கொண்டு போவோம்.
Yeah, okay okay okay.
நன்றி.